வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்மாறல் பற்றி ஒரு சின்ன பதிவு. வேல்மாறலை நம்ம பக்தி ஸ்ரத்தையா படிக்க படிக்க என்னெல்லாம் வாழ்க்கையில நடக்கும், அந்த வேலை வச்சு நம்ம பூஜை பண்ணால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வந்து ரொம்ப கடன் பிரச்சனையில இருந்தேன், என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போது நிறைய பேர் சொன்னாங்க, நீ வேல்மாறல் படிங்க, கண்டிப்பாக முருகர் உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் அப்படின்னு. உடனே எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. அப்புறம் ஒரு மனசுல ஒரு சின்ன இது, நம்ம பண்ணி பார்க்கலாம், இந்த வேல்மாறலை ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பக்தி ஸ்ரத்தையா இந்த வேல்மாறலை நான் படிக்க ஆரம்பிச்சு வேலை வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சேன். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, காலையில எழுந்து சுத்தபத்தமா ஒரு வேல், நீங்க பேப்பர்ல கூட ஒரு வேல் வரைஞ்சுக்கோங்க, ஒரு வேல் மாதிரி வரைஞ்சி ஒரு பித்தளையில வாங்கிக்கோங்க. உங்களை உங்களுக்கு எப்படி தோன்றதோ அந்த மாதிரி ஒரு வேலை வச்சு நீங்க வந்து அபிஷேகம் ஐந்து பொருளால பால், நெய், பன்னீர், தேன், விபூதி இந்த அஞ்சு வச்சு இந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணி செவ்வரளி மலையால மலரால அர்ச்சனை பண்ணி ஒரு நெய்வேத்தியம், கல்கண்டு, பால், ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், வெத்தலை பாக்கு பழம் நெய்வேத்தியம் வச்சு வேல்மாறல் ஃபுல்லாகவும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். ஃபுல்லாக உங்களுக்கு படிக்க வந்தால் ஃபுல்லாக பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் செல்லில் ஸ்லோகத்தை போட்டு கூட நீங்கள் வாசிச்சுட்டே அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதில் ஒரு குட்டியாக ஒரு மந்திரம் இருக்குது, நீங்கள் அதை மட்டும் சொன்னாலே அதுக்கு நிறைய ஒரு பவர் இருக்குது. அந்த மந்திரம் தான் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மகள் விருத்தனென உளத்தில் உரை கருத்தமையில் நடத்தும் குகன் வேலே. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தால நீங்க செவ்வரளி பூவால முருகருக்கு அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணி நெய்வேத்தியம் உங்களுக்கு என்ன முடிகிறதோ ஒரு நெய்வேத்தியம், கல்கண்டு, பால், ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு கூட நீங்க சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இந்த விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய், முருகா உன்னை நினைச்சி நான் நாற்பத்தி எட்டு நாள் நான் உனக்கு வேல்மாறல் மந்திரம் படிச்சு உனக்கு அபிஷேகம் பண்ற இந்த வேலுக்கு நான் என்ன மனசுல நினைக்கிறேனோ அதை நிறைவேற்றி கொடுன்னு நீங்க பக்தி ஸ்ரத்தையா முருகரை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த விரதத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். இது வந்து நீங்க விரதம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. காலையில எழுந்து ரொம்ப சுத்தபத்தமா வேலுக்கு அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சு ஒரு நைவேத்தியம் பண்ணி இதை வந்து நீங்க ஸ்லோகத்தை சொல்லி செவ்வரளி மாலையால அபிஷேகம் பண்ணாலே போறீங்க. அத்தனையுமே அவ்வளோ நல்லா தீரும். உங்களுக்கு மனசு ரொம்ப திருப்தியா இருக்கும், நீங்க நினைச்சது நடக்கும் கண்டிப்பா. இது என் வாழ்க்கையில நடந்திருக்கிறதால நான் உங்களுக்கு இதை சொல்றேன். அதனால நீங்க இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ முருகர் உங்களுக்கு கண்டிப்பா நடத்தி கொடுப்பார். நம்புங்க, நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.